நான் மனைவியோட கணவன் இருக்க வேணாம்னே நான் சொல்லல. ஆனா என்னோடையும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்கிட்டயும் பேசணும், என்கிட்டயும் அந்த அன்பை பரிமாறிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வைஷு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்னால் வந்து ஒரு குழந்தை பெற்று கொடுக்க முடியாது. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஸோ அவருடைய ஆசையை நம்ம தடை பண்ணக்கூடாது, அதுக்கு நம்ம தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து மரியாவை பெண் பார்த்து நான் வந்து திருமணம் பண்ணி வச்சேன். ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டி மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்கள முன்னுதாரணமா எடுத்து தான் அவங்கள பார்த்து தான் நம்மளும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியமா நான் வந்து வெளியில வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. நடத்துற ஷோ எல்லாம் பாப்புலர் ஷோ. அதே மாதிரி அந்த ஷோல கலந்துக்கிறவங்க எல்லாருமே பல சர்ச்சைக்குள்ள சிக்கி பாப்புலர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ராயப்பேட்டால ஒரு பிரச்சனைனா நீங்க ராயப்பேட்டாலே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அடையாறுல ஒரு பிரச்சனைனா அடையாறுலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இங்க எங்கேயும் கொடுக்காம நேரடியா வந்து வந்து எப்படி சொல்றது, ஒரு ஃபைலை தூக்கிட்டு கூட ஒரு வக்கீலை கூட்டிக்கிட்டு கமிஷனர் ஆபீஸ்க்கே வந்துடுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் தப்பு செஞ்சீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரு அடல்ட்டு, உங்களுக்கு தெரிஞ்சு செஞ்சீங்களா தெரியாம செஞ்சீங்களா அந்த வாதத்துக்குள்ள நம்ம போவேனா. ஆனா நீங்க பண்ண தப்பால ஒரு குழந்தை, இது வரைக்கும் உலகத்தையே பார்க்காத ஒரு குழந்தை, ஒரு பச்சிளம் குழந்தை, அது இனிமே இந்த உலகத்தை பார்க்கும்போது தகப்பன் யாருன்னு தெரியாது அப்படின்னா எவ்வளவு வேதனையான விஷயம். வணக்கம், நான் பத்திரிகையாளர் தயாரிப்பாளர் ஆஸ்கார் மூவிஸ் balaji prabhu. Kaantham Media-வில் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். Cinema மற்றும் சமூக சார்ந்த பல வீடியோக்களை நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். என்னை பின்தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை தயவு கூர்ந்து பார்க்கவும், காந்தம் மீடியாவுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
Kaantham Media வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் Cinema விமர்சகர் மற்றும் Oscar movies producer balaji prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ ரீசெண்டா போயிட்டு இந்த கரண்ட் இஷ்யூ பாத்தீங்கன்னா மாதம்பட்டி ஜாய் கிறிசல்டா அவங்களோட விஷயம் தான். இன்னுமே அது முடியிற மாதிரி தெரியல. அதை தொடர்ந்து இப்ப திரும்பியும் ஒரு கப்பிள் ஸ்டார்ட் ஆயிருக்காங்க, நாஞ்சில் விஜயன் மற்றும் வைஷு அப்படின்ற ஒரு கப்பிள் வந்து இது அதுவே புதிரா இருக்கும் போது இது திரும்பியும் ஒரு குழப்பத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது வந்து வைஷு வந்து நேத்திக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு திருநங்கை, அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல பார்த்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன், அதாவது வந்து அஜய் டிவியோட பிரபலம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த வைஷுவோட கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு மேலே லிவிங் டுகெதரில் இருந்ததாகவும், அதாவது வந்து அன்பு பரிமாணது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் தொடர்பு இருந்ததாகவும், இப்போ வந்து நாஞ்சில் விஜயனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆச்சு நாஞ்சில் விஜயனுக்கு கல்யாணம் ஆகி, ஒரு பெண் குழந்தை கூட நாஞ்சில் விஜயனுக்கு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் கூட இருக்கிற தொடர்பை வந்து நாஞ்சில் விஜயன் கட் பண்ணிட்டாரு. டோட்டலாகவே என்னை வந்து பார்க்கறது இல்லை, என் கூட பேசுறது இல்லை, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதாவது வந்து இந்த கல்யாணத்தையே வந்து நான் தான் நடத்தி வச்சேன். அதாவது வந்து அந்த பொண்ணு மரியாங்கிற பொண்ணு வந்து எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், அவங்க அம்மாவும் எனக்கு பழக்கம் தான், அவங்க கிட்ட நான் தான் வந்து நாஞ்சில் விஜயன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி கல்யாணமே நடத்தி வச்சேன். இப்போ வந்து எனக்கே வந்து நாஞ்சில் விஜயன் துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு புகாரை கொடுத்துருக்குறாங்க. ஸோ கமிஷனர் ஆஃபீஸில் அந்த புகாரை கொடுத்துட்டு வெளியில வந்து இப்போ வந்து நிருபர்கள்ட்ட பேசும்போது அவங்க நிருபர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்கிறீங்க, இது எப்படிம்மா இது சரியா வருமா அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கூட பழகுனது உண்மை, நான் வந்து அவர் மேல அன்பா இருந்தது உண்மை, என்னால் வந்து அவருடைய பிரிவை வந்து தாங்க முடியல, மொத்தமாவே என்னை வந்து நிராகரிச்சுட்டு வேறு ஒரு பெண்ணோட போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. அவங்க அப்ப நிருபர்கள் கேட்குறாங்க, வேறு ஒரு பெண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும், அவங்க வந்து மனைவி தானே, மனைவியோட தானே கணவன் இருப்பார் அப்படின்னும் போது, நான் மனைவியோட கணவன் இருக்க வேணாம்னே நான் சொல்லலை, ஆனா என்னோடையும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்கிட்டயும் பேசணும், என்கிட்டயும் அந்த அன்பை பரிமாறிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வைஷு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்க தான் திருமணம் பண்ணி வச்சதா சொல்றீங்க, ஸோ இவ்வளோ அன்பு பாசம் நீங்க வச்சிருக்கும் போது நீங்க ஏன் நாஞ்சில் விஜயனுக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, இதை மாதிரி வந்து என்னால் வந்து ஒரு குழந்தை பெற்று கொடுக்க முடியாது, ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாரு, ஸோ அவருடைய ஆசையை நம்ம தடை பண்ணக்கூடாது, அதுக்கு நம்ம தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து மரியாவை பெண் பார்த்து நான் வந்து திருமணம் பண்ணி வச்சேன். இப்போ குழந்தை பொண்டாட்டி சந்தோஷமா இருக்காங்க, ஆனா என்ன வந்து மொத்தமா அவாய்ட் பண்றது நியாயமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்கு மேல நான் சம்பாரிச்ச பணத்தை வந்து நாஞ்சில் விஜயன் கொடுத்துருக்கேன். இப்படிலாம் இருக்கும்போது என்னை மொத்தமா நிராகரிக்கிறது அந்த வேதனையை தான் என்னால தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்றது வைஷு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன ஒரு விஷயம் அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டி மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்கள முன்னுதாரணமா எடுத்து தான் அவங்கள பார்த்து தான் நம்மளும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியமா நான் வந்து வெளியில வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டி அவங்களுடைய பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அது அவங்களுக்குள்ள வந்து பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஜாய் கிறிஸ்டிலா என்ன சொல்றாங்க, நான் மாதம்பட்டியோட 2வது மனைவிங்கிறாங்க, அந்த அங்கீகாரம் வேணுங்கிறாங்க, அந்த குழந்தைக்கு மாதம்பட்டி தான் தகப்பன், அந்த அங்கீகாரம் வேணுங்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டிலா பார்த்தா நானும் வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன் அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அவங்களுடைய போராட்டங்கள் வேற விதமா இருக்கு. இந்த வைஷு அவங்க ஒரு திருநங்கை, அவங்களோட போராட்டங்கள் வேற விதமா இருக்கு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அஜய் டிவி அந்த பல பிரபலங்கள் வந்து இன்னைக்கு வந்து சர்ச்சைக்குள்ளாக ஆரம்பிச்சாங்க. எல்லாமே வந்து நடத்துகிற ஷோ எல்லாம் பாப்புலர் ஷோ, அதே மாதிரி அந்த ஷோவில் கலந்துக்கிறவங்க எல்லாருமே பல சர்ச்சைக்குள்ள சிக்கி பாப்புலர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா நம்ம மணிமேகலை அந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்றது குழாயடி சண்டை மாதிரி வந்து பெரிய லெவலில் வந்து சண்டை போட்டாங்க, பெரிய சர்ச்சையாச்சு.
பிரியங்கா வந்து மணிமேகலையை வந்து அந்த டிவியை விட்டே வெளியேற்றிட்டு தான் சும்மா இருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு.
Sir one second.
அந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை அப்படின்னு ஒரு சீரியல், அந்த சீரியல்ல ஒரு பொண்ணு அவங்க நடிச்சாங்க. அவங்களுடைய வீடியோஸ்லாம் நிறையா வந்து வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஷோ வந்து விஜய் சேதுபதி வந்து நடத்துறாரு. அவர் மேலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் குற்றச்சாட்டு நடுவில் வந்துச்சு. அது உண்மையா பொய்யாங்கிறது வேற விஷயம். அப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் மாதம்பட்டி ஜாய் கிறிஸ்டலா இந்த மேட்டர் வந்து இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில அதே அஜய் டிவியில ஷோ பண்ணக்கூடிய நாஞ்சில் விஜயனும் இந்த திருநங்கை வந்து நம்ம வைஷுவும் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த டிவிக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரில. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து அடிச்சுட்டு வந்து வெளியில வராங்க. ஸோ இதெல்லாம் இல்லாம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது ஒரு ஃபேஷனா போச்சு. என்ன அப்படின்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து இப்போ வந்து அங்கங்க பக்கத்துல இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கறது இல்லை. ராயப்பேட்டால ஒரு பிரச்சனைனா நீங்க ராயப்பேட்டாலே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அடையாறுல ஒரு பிரச்சனைனா அடையாறுலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இங்க எங்கேயும் கொடுக்காம நேரடியா வந்து வந்து எப்படி சொல்றது, ஒரு ஃபைலை தூக்கிட்டு கூட ஒரு வக்கீலை கூட்டிக்கிட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்கே வந்துடுறாங்க. ஜாய்கிருஷ்ணா தான் இதை தொடங்கி வச்சாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைஷு இதை வந்து அடுத்து அவங்கள பின்பற்றி வராங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஜாய் கிருஷ்ணா கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டுக்கு மாதம்பட்டி எந்த விதமான ரெஸ்பான்ஸும் பண்ணல, ஒரு சத்தம் கூட பண்ணல. குரோஷி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அவங்க கிருஷ்ணா வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா, ஹாய் பொண்டாட்டி நல்லா இருக்கியா, I love you பொண்டாட்டி, நான் வந்து டீ சாப்பிட்டேன், காஃபி சாப்பிட்டேன், குளிச்சுட்டேன், ஆஃபீஸ் போக போகிறேன், நீ நல்லா இருக்கியா பொண்டாட்டி, பாய் பொண்டாட்டி, பொண்டாட்டி I love you பொண்டாட்டி. அந்த வீடியோ வந்து இப்போ பெரிய லெவலில் வந்து வைரல் ஆகி ட்ரால் ஆகி ட்ரால் மெட்டீரியலாக மாறிடுச்சு. இப்போ குரோஷி எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய லெவலில் அவர் வந்து எடுத்து போட்டிருக்காரு, ஹாய் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு மாதம்பட்டி பண்ணுற மாதிரியே போட்டிருக்காரு. ஸோ எல்லாமே சோசியல் மீடியாவில் பெரிய லெவலில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ வந்து பிரச்சனை வந்து ஜாய்கிருஷ்ணா வந்து பெரிய லெவலில் வந்து குற்றச்சாட்டு வந்து மாதம்பட்டி மேலே சொல்றாங்க. ஆனால் மாதம்பட்டி ஒரு டேக் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அதாவது குரேஷி கிட்ட சொல்றாரு என்னன்னா, அதாவது உனக்கு இன்னும் ரொமான்ஸ் பத்தலடா, நீ போய் இன்னும் ட்ரைனிங் எடுக்கணும் ரொமான்ஸ்க்கு அப்படிங்கிறாரு. அப்போ நக்கல் அடிக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வைஷு அவங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்ல எது சரி எது தப்புன்னு நமக்கு தெரியல. ரெண்டு பேரும் பழகி இருந்திருக்கிறாங்க போல, ரெண்டு பேரும் ஒரே டிவியில வந்து ஷோ எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ வந்து அவர் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வேற வாழ்க்கை வாழ தானே போவார், அவர் மனைவியோட தானே வாழ்வார். இதுதானே யதார்த்தம். குழந்தை இருக்கு. ஸோ மனைவியே வந்து இன்னொரு பெண்ணுடையோ திருநங்கையோ யாரோடையோ அஃபயர்ல இருக்கிறது வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை வந்து வைஷு புரிஞ்சுக்கலையா அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ அவங்களே திருமணம் பண்ணி வச்சேன், இப்போ வந்து என்னையை பார்க்கறது இல்லைன்னு அவங்க வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. இது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோ இல்லை கமிஷன் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோ இதுக்கு என்ன சொல்யூஷன் வரும்னு தெரியல.
ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த மாதிரி ஒரு புகார் போயிருக்கிறதுனால நிச்சயமா வந்து நாஞ்சில் விஜயனை வந்து கூப்பிட்டு விசாரணை பண்ணுவாங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு எல்லாம் விசாரணை பண்ணுவாங்க. இருந்தாலும் இதுல ஒரு நடவடிக்கை என்ன எடுக்க முடியும்? அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்திருக்கிறாங்க, அதெல்லாம் வேற, இல்லைன்னு நம்ம சொல்லலை. லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கிறாங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியா இருந்தாங்க, தாலி கட்டி இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட் இருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் எடுத்து விசாரிக்கும் போது அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இது வந்து ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் மாதிரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கடந்து போற ஒரு விஷயமா இருக்கிறதுனால மறுபடியும் வந்து என்கிட்ட பேசணும், என்கிட்ட அன்பு காட்டணும், பழையபடி என்கிட்ட இருக்கணும் அப்படின்னா யார்கிட்டயும் வந்து வலுக்கட்டாயமா வந்து நீங்க அன்பையோ பாசத்தையோ பிரியத்தையோ இழுத்துட்டு வர முடியாது. தன்னால வந்து அவங்க வந்து அந்த அந்த அன்பு பாசம்லாம் கொடுக்கணும். ஸோ அது கொடுக்க முடியாத சூழ்நிலையில் அவர் விலகி போயிட்டாரு. இவங்க அதுக்கு வந்து ஏங்கிட்டு மறுபடியும் எனக்கு எங்கூட அதே மாதிரி பழகணும்னு சொல்றாங்க. இது எப்படி, இது என்ன விசாரணை பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ அதாவது பலவிதமான வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வினோதமா வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய என்னென்னமோ மாதிரியான வழக்குகள்லாம் வினோதமா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வழக்கு இந்த அளவுக்கு பிரச்சனையா போயிட்டு இருக்கும்போது நாஞ்சில் விஜயன் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ போட்டு, உன்னை பற்றி யாரும் என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி இந்த காதில் தள்ளு அப்படின்னு ரஜினி வந்து பாடுவார்ல சந்திரமுகில, அந்த பாட்டை வந்து போட்டு வந்து நக்கல் அடிச்சிருக்கிறாரு. என்ன சொல்றது இதை? அதாவது பரவாயில்ல, மத்தியானத்துக்கு மேல பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு போஸ்ட் இன்ஸ்டால போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏய் பொண்டாட்டி நல்லா இருக்கியா, I love you, நான் வந்து ஷூட்டிங்க்கு வந்துட்டேன், நான் வந்து மேக்கப் போட்டேன், இப்போ வந்து நான் ஷோல நடிக்க போறேன், நான் வந்து உன்னைய மட்டும்தான் நேசிக்கிறேன், நீ யார் என்ன சொன்னாலும் நம்பாத, நான் உனக்கு நானு எனக்கு நீனு, ஓகேவா, பாப்பா பத்திரமா பார்த்துக்கோ, பொண்டாட்டி லவ் you அப்படின்னு அவரு கிண்டல் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ மொத்தத்துல இது எங்க போய் முடியும்னே தெரியல. அதாவது சீரியஸான விஷயம்னு எடுத்துக்கிறதா, இல்லை இவங்க வந்து சின்ன பிள்ளைத்தனமா விளையாண்டுகிட்டு இருக்காங்க, நக்கல் பண்ணி நையாண்ட பண்ணிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கிறதா தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுமக்களே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காசிப்பெல்லாம் ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, என்னைக்கோ ஒரு கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி யாரோ ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டான்னு சொன்னா அது வந்து ஐயோ பாவம் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு தடவை எங்கேயாவது வேற யாருக்காவது நடந்துருந்துச்சுன்னா ஐயோ இவங்களுக்கும் அப்படி நடந்துருச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இது வந்து டே டு டே, முந்தா நேத்து வந்து ஜாகிஸ்டலா, இன்னைக்கு வந்து வைஷு, இப்படி வந்து கம்ப்ளைண்ட் கமிஷன் ஆஃபீஸ்ல கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா மக்களே வந்து இதை வந்து காமெடியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நகைச்சுவையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா வடிவேலு வந்து கோலோச்சி இருந்தார், பயங்கரமா பாப்புலரா இருந்தாரு, பெரிய காமெடி நடிகனா இருந்தாரு. பாடி லாங்குவேஜ்லேயே பாத்தீங்கன்னா பிரமாதமா பண்ணுவாரு. எல்லா மீம்ஸ்லயும் பாத்தீங்கன்னா வடிவேலு இன்னைக்கு பெருசா நடிகாட்ட கூட எல்லா மீம்ஸ்லயும் வடிவேலு போட்டுக்கிட்டே வந்துட்டாங்க. இப்ப வடிவேலை போட்டுக்கிட்டே வந்தாங்க. இப்ப வடிவேலை மீறி பாத்தீங்கன்னா இப்ப பல பேர் வந்து வடிவேல பல மடங்கு மிஞ்சக்கூடிய காமெடி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து எப்படி மக்கள் வந்து இது எப்படி பாக்குறாங்கன்னு தெரியல. மக்கள் வந்து இது காமெடியா தான் பாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இந்த ஒரு விஷயம் நீங்க சொன்ன மாதிரி காமெடிய வந்து மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்காக இந்த மாதிரி சீன்ஸ்லாம் சண்டைகள், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போறது, கேஸ் போறது, இதை வளர்த்தி விடுறதுக்கு தான் அந்த கேஸ் முடிக்காம அப்படியே விட்டுறாங்களா?
இல்ல, ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஜாய் கிறிஸ்டெல்லாம் கொடுத்துருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேரும் சேர்ந்து இருந்திருக்காங்க. அவங்க வயிற்றுல ஒரு 7 மாச குழந்தை இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, உருவாக்குற விஷயங்கள்லாம் கிடையாது. நிஜமாவே அப்படி நடந்திருக்கும் போல. அதனால வந்து அவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு விட்டுட்டு போயிட்டாருன்னோன்னா அந்த வேதனையில வந்து ஜாய் கிறிஸ்டலா வந்து இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ பப்ளிசிட்டி காட்டி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து எதை வந்து பப்ளிசிட்டி பண்றாங்க, எது உண்மையா சொல்றாங்க, இதை வந்து நம்மளால பிரிச்சு பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வந்து பப்ளிசிட்டி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி வைரலா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரபலத்து மேல அப்படி ஒரு குற்றச்சாட்டு சொன்னா அது வந்து பெரிய லெவல்ல சோசியல் மீடியால பேச ஆரம்பிக்கிறாங்க, பெரிய லெவல்ல ட்ரால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பெரிய லெவல்ல அது பேச்சு பொருளா மாறுறதுனால பப்ளிசிட்டி ஆகுது. யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து பெரிய லெவல்ல பப்ளிசிட்டி ஆயிடுறாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லையே, மாதம்பட்டி எல்லாருக்கும் தெரியும், ஜாய் கிருஷ்ணா யாருக்கா தெரியுமானா ஜாய் கிருஷ்ணா யாருக்குமே தெரியாது. இப்போ ஜாய் கிருஷ்ணா இந்த கம்ப்ளைண்ட்டை மாதம்பட்டி மேல கொடுக்க போய் இப்போ ஜாய் கிருஷ்ணாவும் பாப்புலர் ஆயிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா மாதம்பட்டி வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பல வருஷங்களா உழைச்சி இந்த பேர் எடுத்தார் மாதம்பட்டி ரங்கராஜன். அந்த பேரை வந்து அசால்ட்டா பாத்தீங்கன்னா ஜாய் கிருஷ்ணா வந்து இப்ப தட்டி பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த எப்படி சொல்றது, பாப்புலாரிட்டிக்கும் நிறைய இடங்கள் இதெல்லாம் நடக்குது.
சார், இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜாய் கிறிசல்டா வந்து இப்போ வைஷோன்றவங்க வந்து இந்த மாதிரி கூட இருந்தாரு, லிவிங் டுகெதர்ல இருந்தோம்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஜாய் கிறிசல்டா வந்து ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்க, இந்த மாதிரி எனக்கு குழந்தை இருக்கு, அவர் கூட இருந்தாரு அப்படின்ற ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த கேஸ் வந்து இவங்களே அந்த விஷயத்தை காட்டியும் இன்ன வரைக்கும் அந்த கேஸ் முடியாம இருக்குன்னா இப்ப வைஷோட நிலைமை என்னவா இருக்கும் சார்?
இந்த வைஷோட நிலைமையெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. வைஷோட நிலைமையெல்லாம் பரிதாபமான நிலைமை, உண்மை அப்படிதான். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஜாய்கிருஷ்ணா வந்து ஆதாரங்களோட வந்து நிற்கும் போதே பாத்தீங்கன்னா அதுல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல, உண்மையா எடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, சட்டப்படி வந்து மாதம்பட்டி ரங்கராஜுவுக்கு முதல் மனைவி இருக்காங்க அப்படின்னும் போது அது விவாகரத்து ஆகலை 2 பேருக்கும் அப்படின்னும் போது, இரண்டாவது திருமணமே செல்லா திருமணம் ஆகும்போது இதுல வந்து எப்படி சொல்றது, இதுல வந்து சட்ட நடவடிக்கை எதுவும் இருக்குமா அப்படின்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ இப்போ வைஷு அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாஞ்சில் விஜயன் மேல கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்லாம் அவங்க ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு இல்லைன்னும் போது அது என்ன, எந்த ஆதாரத்துல வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கும்? ஸோ அங்கேயே இது ஒன்றும் நடக்கலைன்னும் போது இங்கே சுத்தமாகவே எதுவும் நடக்குமான்னு எனக்கு தெரில. பட் இதெல்லாம் வந்து எப்படின்னா என்ன மாதிரியான மனநிலையில இப்போ வந்து இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அதாவது சொசைட்டில வந்து இப்போ சீரழிவு வந்து நிறைய ஆயிடுச்சுமா. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இப்போ கல்ச்சரெல்லாம் ரொம்ப மாறி போச்சு. இந்த எப்போ வந்து லிவிங் டுகெதர் கல்ச்சர் மாதிரியான கல்ச்சர்லாம் வர ஆரம்பிச்சிச்சோ அப்பயே பார்த்தீங்கன்னா சீர்கேடுகள் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. எல்லா பக்கமே இருக்கு. முதல்ல பாம்பேல இருந்துச்சு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல எல்லாம் அது ரொம்ப அதிகம். இப்போ நம்ம ஊர்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த எப்படி சொல்றது, ஃப்ரைடே நைட், சாட்டர்டே நைட்லாம் 1:30 மணி, 2 மணி நைட்ல, மிட் நைட்ல போய் பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல வாசல்ல பார்த்தீங்கன்னா, அதாவது பணக்கார வீட்டு பெண்கள், படிச்ச பெண்கள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பல ஆண்களோட ஜாலியா வந்து கை கோர்த்துட்டு, தண்ணி அடிச்சுட்டு, அவங்க என்ன மாரி நிலையில இருக்காங்களே தெரியாம, அவங்களுடைய நிலையை தன்னிலையே உணராம வந்து இப்போ வந்து வந்து போறது, சுத்திட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட கல்ச்சர் அது வந்து இனிமே வந்து அதை தவிர்க்க முடியுமான்னு தெரியல. ஒரு காலத்துல வந்து பல விஷயங்கள் வந்து இல்லாம இருந்த காலமே நல்ல காலமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்ப செல்போனு, இன்னும் இன்னும் டெக்னாலஜிலாம் நிறைய டெவலப் ஆயிருச்சு. எல்லாம் வந்ததை வந்து நல்ல விதமா பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அதை வந்து மாத்தி தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் இனிமே தவிர்க்க முடியுமா அப்படின்னா சந்தேகம்தான்.
அப்ப madhampatti rangaraj அரெஸ்ட் பண்ணோம்னா அந்த குழந்தை பிறந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயம் நடக்குமா?
இல்ல இல்ல, குழந்தை பிறந்து வந்ததுக்கு அப்புறம் கூட மாதம்பட்டி ரங்கராஜெல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியாது. இப்ப ஜாய்கிருஷ்ணா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது வந்து மாதம்பட்டியோட குழந்தைன்னு அவங்க சொல்றாங்க. ஓகே, நல்ல விஷயம். அதை வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து மாதம்பட்டி வந்து வாய் திறந்தாதான் முடியும். மாதம்பட்டி வாய் திறந்து, ஆமா நான் வந்து ஜாய்கிருஷ்ணாவோட உறவுல இருந்தேன், அவங்கள திருமணம் செஞ்சிருந்தேன் ரெண்டாவது மனைவியா, அந்த ஜாய்கிருஷ்ணா வளர்ற வயிற்றுல வளர்ற குழந்தை என்னோட குழந்தை தான் மாதம்பட்டி சொன்னாதான் உண்டு. மாதம்பட்டி வந்து அதை மறுத்தா நீங்க என்ன செய்வீங்க? ஒருவேளை மறுத்தா அதுக்கு வழி என்ன அப்படின்னா, அவங்க வந்து சட்ட போராட்டங்கள் பண்ணலாம். அதாவது நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கலாம். இந்த குழந்தைக்கு தகப்பன் மாதம்பட்டி தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை வந்து இவங்க கொடுக்க வேண்டியிருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு மருத்துவ வசதிகள் நிறைய வந்துருச்சு. டிஎன்ஏ மாதிரி இன்னும் பல விதமான டெஸ்ட்லாம் இருக்கு. அதெல்லாம் எடுத்து மாதம்பட்டியோட பிளட் சாம்பிள்லாம் எடுத்து, ஸோ இந்த குழந்தை மாதம்பட்டியோட குழந்தை தான் அப்படின்னு நிரூபிக்கலாம். நிரூபிக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஒரு எப்படி சொல்றது, இந்த மாதிரி வழக்கு நீதிமன்றத்துல போகிற வழக்குகள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும்னு நம்ம சொல்ல முடியாது. வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல முடியலாம், 4 வருஷத்துல முடியலாம், 7 வருஷத்துல முடியலாம், 15 வருஷம் கூட இது நடந்துகிட்டே போகலாம். அது வழக்கு எப்படி நடக்கிறதுங்கிறது தன்மையை பொறுத்து தான் அது. ஸோ அப்ப நீங்க ஒரு 15 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கலாம். நீதி நிச்சயமா கிடைக்கும். என்ன நீதி கிடைக்கும்? இந்த குழந்தைக்கு மாதம்பட்டி தான் தகப்பங்கிறத வந்து நீங்க வந்து நிரூபிக்கலாம். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. ஆனா 15 வருஷம் ஆகும். 15 வருஷத்துக்குள்ள இந்த குழந்தை வந்து இன்னும் ஒரு 3 மாசத்துல பிறந்து அது வந்து அப்புறம் வளர்ந்து அப்புறம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிடும், அப்புறம் காலேஜ் போக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் இருக்கும்போது ஸோ அந்த தகப்பன் யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்குறியோட அந்த குழந்தை எல்லா பக்கமும் சொசைட்டில இருந்துச்சுன்னா அது ஒரு வேதனையான விஷயம் தானே. மாசி, நீங்க 2 பேரும் தப்பு செஞ்சீங்க, நீங்க 2 பேரும் ஒரு அடல்ட்டு, உங்களுக்கு தெரிஞ்சு செஞ்சீங்களா தெரியாம செஞ்சீங்களா அந்த வாதத்துக்குள்ள நம்ம போவேனா. ஆனா நீங்க பண்ண தப்பால ஒரு குழந்தை, இது வரைக்கும் உலகத்தையே பார்க்காத ஒரு குழந்தை, ஒரு பச்சிளம் குழந்தை, அது இனிமே இந்த உலகத்தை பார்க்கும்போது தகப்பன் யாருன்னு தெரியாது அப்படின்னா எவ்வளவு வேதனையான விஷயம். அடுத்தடுத்து பள்ளிக்கெல்லாம் போகும்போது பலவிதமான கிண்டல்கள், கேலிகள் இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்க மேல குழந்தை மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் அந்த குழந்தைக்கு தாங்கணும், அந்த குழந்தை வேதனைப்படணும்னு என்னம்மா தேவை இருக்கு? உங்களுடைய சுயநலத்துக்காண்டி ஒரு குழந்தைய வந்து நீங்க தண்டிக்கிறீங்க, அதுதான் உண்மை. நியாயமா பார்த்தா அந்த ஜாய்கிருஷ்ணா வந்து சில சொல்ற விஷயங்கள்லாம் கேட்கும்போது உண்மையாலுமே வந்து மாதம்பட்டி வந்து ஜாய்கிருஷ்ணாவோட உறவுல தான் இருந்திருப்பார் போல, இரண்டாவது திருமணம் செஞ்சிருப்பார் போல. சில சாட்சிகள் அதெல்லாம் கொடுக்குறாங்க. என்னன்னா ஒரு போட்டோ கொடுக்குறாங்க கல்யாண கோலத்துல, அதுக்கப்புறம் ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்ல வந்து மனைவின்னு போட்டுக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை அபார்ட் பண்ணுறதுக்கு, அதாவது கருக்கலைப்பு பண்ணும்போது ஹாஸ்பிட்டல்ல வந்து தகப்பன்னு வந்து கையெழுத்து போட்டதா சொல்றாங்க. இதெல்லாம் சாட்சிகள் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது மாதம்பட்டி வந்து ஒரு மனுஷனா, அதாவது வந்து சட்ட போராட்டங்கள், நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளு இதெல்லாம் விட்டுட்டு ஒரு சராசரி மனுஷனா நம்ம வந்து இந்த பெண்ணுக்கு இதை பண்ணியிருக்கோம், இது அநீதி நம்ம இழைச்சிருக்கோம் அப்படிங்கிறதை வந்து உணர்ந்து ஜாய்கிருஷ்ணாவுக்கு வந்து அதுக்கான சரியான தீர்வை கொடுத்து, அந்த குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு குழந்தைக்கு நான் தான் தகப்பன், மாதம்பட்டி தான் தகப்பன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை, அங்கீகாரத்தை வந்து மாதம்பட்டி கொடுத்தாதான் அந்த குழந்தைக்கு அது நல்லது. உங்களுடைய போராட்டத்துக்கு நடுவுல வந்து குழந்தையை வந்து நீங்க தண்டிக்காதீங்க. அதான் என்னுடைய நலன், என்னுடைய வேண்டுகோளா இருக்கு.
இப்போ நடக்கிற சோசியல் மீடியா சர்ச்சைகளை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.